சூப்பரான கல்யாண சீர்வரிசை காம்போ பார்க்க போறோம். இதுல என்ன ஸ்பெஷல்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு கல்யாண சீர்வரிசை பாத்திரம் ஃபுல்லா வந்துரும், பர்னிச்சரும் வந்துரும், எலக்ட்ரானிக்ஸ் வந்துரும். 225 பொருளுங்க. என்னென்ன பொருள் சொல்லுப்பாங்க. ஒரு பிராஸ் அண்டா, ஒரு மூடி, தவளை, தவளை சொம்பு, பக்கெட்டு, குண்டான், போனி சட்டி. எவர் சில்வர்ல பாத்தீங்கன்னா பவாலி ட்ரம், அண்ணன் கூட பெரிய அண்டா வந்துரும். அதே மாதிரி சாதா தவளை, அடுக்கு கும்பகோணம் தவளையும் வந்துரும். ஸ்டீல் ஐட்டத்து எல்லா பொருளுமே வந்துரும் உங்களுக்கு. இட்லி பானை வந்துரும், அண்டி வந்துரும், தூக்கு வந்துரும். அது இல்லாம பாத்தீங்கன்னா பிராண்டட்ல உங்களுக்கு ஒரு grinder, butterfly grinder, nonstick tawa, mixie, gas stove, hot box set, cooker. இது தவிர உங்களுக்கு பர்னிச்சர் என்னன்னு பாருங்க. ஃபுல் செட்டு சோஃபா செட்டுங்க. இதுல நிறைய கலர் இருக்கும். எந்த சோஃபா வேணாலும் நம்ம எடுத்துக்கலாம். ஒரு டீபாய் வந்துரும், ஒரு மர கட்டில் 10 இயர்ஸ் கேரண்டியோட கொடுக்குறோம். ரெண்டு பில்லோ, ஒரு பெட் கவர், ஒரு பெட் வந்துரும். கம்பெனி பிராண்டட் பெட் வந்துரும் உங்களுக்கு. அதெல்லாம் பாத்தீங்கன்னா டோர் ட்ரெஸ்ஸிங் டேபிள், ஒரு ஸ்டீல் பீரோ, அழகான இது நிறைய கலர் இருக்கு. இது வேண்டாம் மர பீரோ வேணா அங்க நிறைய மாடல் இருக்கும். நீங்க டிசைன் பாத்துக்கலாம். ஸ்டீல் பீரோல உங்க பாத்துங்க, மாடல் டிசைன் நல்லா இருக்கும். 32 இன்ச்சஸ் டிவி கொடுக்குறோம், ஒரு பிராண்டட் ஃப்ரிட்ஜ் கொடுக்குறோம், ஒரு டாப் லோடு வாஷிங் மிஷின் கொடுக்குறோம். இது எல்லாமே நாலு சேர் கொடுத்துறோம். ஏசி வேணா அடிஷனல் 30,000 ரூபாய் கூட்டிட்டுனா வெறும் 1,65,000 தான். இது எல்லாமே ஃப்ரீ டெலிவரி கொடுத்துறோம். தமிழ்நாடு ஃபுல்லா கொடுத்துட்டு இருக்கோம். பினான்ஸ் முறையும் கொடுத்துட்டு இருக்கோம் உங்களுக்கு. பர்னிச்சரும் சரி, பாத்திரமும் சரி, எல்லா பொருளும் ஹோல்சேல் ரேட்ல கிடைக்கும். சோஃபா செட் பாத்தீங்கன்னா வெறும் 25,000 குஷனோட டீக் வுட்ல கிடைக்கும். ஃபுல் செட் ரொம்ப சீப்பஸ்ட் ரேட், ஹோல்சேல் பிரைஸ்ல கொடுத்துட்டு இருக்கோம். சோஃபா செக்ஷன் ஸ்டார்டிங் 14,500 full set sofa set கொடுக்கும். அஞ்சு பேர் உட்கார்ந்து கொடுத்துட்டு இருக்கோம். டைனிங் செட் மினிமம் தேக்லயே பாத்தீங்கன்னா வெறும் 17,500 ஸ்டார்டிங் பிரைஸ் கொடுத்துட்டு இருக்கோம். நிறைய மாடல் நம்மள்ட்ட இருக்கும். ஆர்டர் முறையில நம்ம 6 சீட்டர், 8 சீட் எல்லாமே செஞ்சு கொடுத்துட்டு இருக்கோம். மர கட்டில் மட்டும் 100 கட்டில் இருக்கும், எப்பவுமே ஸ்டாக் இருக்கும். டீக் வுட்லயே இருக்கும் உங்களுக்கு. லோ எண்ட்ல இருந்து ஹையர் எண்ட் வரைக்கும் எல்லா மாடல் நம்மகிட்ட இருக்கு. ஹோல்சேல் பிரைஸ் தமிழ்நாடு ஃபுல்லா கொடுத்துட்டு இருக்கோம். அதே மாதிரி ரூமுக்கு ஏதாவது மேன்ஷன் கொடுக்கணும்னா நம்ம ஹோல்சேல் மட்டும் செஞ்சு கொடுக்குறோம். ஸ்டீல் பீரோ பாத்தீங்கன்னா வெறும் 9,500 ஸ்டார்ட் ஆகுது. நம்ம தயார் பண்றது தான் பூஜை ஸ்டாண்டு. மினிமம் பாத்தீங்கன்னா 3500 ஸ்டார்ட் ஆகுது. டிவி ஸ்டாண்டுங்க இது வந்து 55 இன்ச்சஸ்ல இருந்து 75 இன்ச்சஸ் வரையும் வைக்கலாம். நிறைய மாடல் இருக்கு, நிறைய கலர்ஸ் இருக்கு. நீங்க ஆர்டர் மட்டும் செஞ்சு கொடுத்துட்டு இருக்கோம். இது எங்க கடை இருக்குன்னு பாத்தீங்கன்னா தாம்பரத்துல இருந்து வந்தீங்கன்னா 10 கிலோமீட்டர்ஸ், வண்டலூர் ஜூல இருந்தா வெறும் 5 கிலோமீட்டர்ஸ் தான்.
சீர்வரிசை செட்டுனாலே நம்ம சென்னையில ஸ்மார்ட் ஃபர்னிச்சர் தாங்க. உங்களுக்கு இந்த ப்ராடக்ட் எல்லாம் வேணும் அப்படின்னா ஸ்கிரீன்ல இருக்கிற நம்பருக்கு ஜஸ்ட் ஒரு கால் பண்ணுங்க. யூஸ்ஃபுல்லான வீடியோ பார்க்கணும். நம்ம சேனலை ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. Bye friends.